SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் மார்ச் பனிரெண்டு புதன்கிழமை காலை பத்து ஐம்பது மணி வரை திரையோதசி திதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சதுர்த்தசி திதி. இன்று முழுவதும் மகா நட்சத்திரம். விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மிக மிக அற்புதமா எல்லா காரியங்களும் எல்லாமே நடக்கும். இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. மா மதியம் வந்து ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. சூலம் வந்து வடக்கு. பரிகாரமா பால் சாப்பிட்டுட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷம், மனதால் நினைத்த காரிய வெற்றிகளும் பூர்வீகம் சார்ந்த லாபமும் தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. மனதால் நினைத்த காரியங்கள் வெற்றி. எந்த காரியமா இருந்தாலும் சரிதாங்க, அந்த காரியங்கள் வந்து வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். பூர்வீகம் சார்ந்த ஒரு லாபம் இன்று உங்களுக்கு உண்டு. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. ரிஷபம், புதிய முயற்சிகள், ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு லாபங்கள் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகின்றது. புதிய முயற்சிகள், தொழில் சம்பந்தமான விஷயம், இல்லைன்னா படிப்பு சம்பந்தமான விஷயம், இல்லைன்னா வந்து ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க அது சம்பந்தமான புதிய முயற்சிகள், இது எல்லாத்துலேயும் வந்து வெற்றி வாய்ப்புகள் வரும். ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மிதுனம், தொழில் வியாபாரம் சார்ந்த ஒரு முயற்சிகளும் லாபங்களும் கூடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. தொழில் வியாபாரம் சார்ந்த சில முயற்சிகள், பிசினஸ்ல வந்து ரொம்ப கொஞ்சம் டல்லா போயிட்டு இருக்கு, இதை வந்து நல்லா வரத்துக்கு என்ன பண்ணணும், அது சார்ந்த சில விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. வியாபாரம் சம்பந்தமான சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இருந்தாலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க என்று. கடகம், அரசு சார்ந்த வேலையில் லாபம், வருமானம் கூடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாள் என்று. அரசு சார்ந்த வேலையில் லாபம். அரசு சார்ந்த வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் எடுத்து எல்லாம் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அது சார்ந்த ஒரு லாப லாபம் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. சிம்மம், செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் பயணங்கள் சார்ந்த ஒரு எண்ணம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றதுங்க. சரிங்களா? தொழில் சம்பந்தமா வந்து ஒரு பயணம் போறதுக்கு எந்த டயத்தில் நம்ம போகலாம், அது சார்ந்த ஒரு எண்ணம் வந்து இன்று உங்களுக்கு வரும். அதே நேரத்துல செலவுகளும் அதிகரிக்க அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. உடல் மனம் சுறுசுறுப்பா இருப்பீங்க. எல்லா வேலைகளும் சுறுசுறுப்பா எல்லாம் தெளிவா பார்ப்பீங்க. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க. கன்னி, தொழில் வியாபாரத்தில் விரயமும் பயணம் பயணங்களில் கவனமும் கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றதுங்க. தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்க லாபத்தில் விரயம், ஓகேங்களா? வரக்கூடிய லாபத்தில் ஓரளவு வந்து செலவுகளும் இருக்கும். பயணம் பண்ணும்போது வந்து கவனமா போங்க. பயணங்கள்லாம் ரொம்ப தூரம் கிடையாதுங்க. ஒரு பைக்ல போறப்ப குறைச்சி தான். பக்கத்து கடத்தருக்கு வந்து போறோம், ஒரு கடைக்கு போறோம், பைக் எடுத்துட்டு போறோம், ஹெல்மெட்டை போட்டுட்டு போங்க. அதுல கேர், அதுல கவனமா இருந்துக்கோங்க. இந்த சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. துலாம், தொழிலில் லாபங்கள், புதிய பொறுப்புகளுக்கு வந்து சேரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. நீங்க ஒரு ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பொறுப்பு, புதிய பொறுப்புகள் எல்லாம் வந்து சேரும். தொழிலில் வந்து லாபங்கள் தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகம், வேலை தொழில் வாய்ப்பு அமையும். வேலை இல்லாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அமையும். ஆண்டியே ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம், இதை விட நல்ல வேலைக்கு நம்ம போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் வந்து வேலை வாய்ப்பு அமையும், தொழில் வாய்ப்பும் அமையும். என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கலாம், பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து நீங்க ஒரு பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அது சார்ந்த ஒரு தொழில் வாய்ப்பு இன்று உங்களுக்கு அமையும். உங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாகவும் இன்று அமைகின்றது. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. தனுசு, அரசு சார்ந்த வேலையில் தாமதம், சுபகாரிய நிகழ்வுகள் தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அரசு சார்ந்த ஒரு வேலையில் வந்து தாமதங்கள்ங்க, சரிங்களா? ஆஹ் ஒரு ஒரு கவர்மெண்ட் சம்பந்தமான ஒரு வேலை, ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல பார்த்தீங்கன்னா ஒரு டைமிங் கொடுத்துருப்பாங்களே, இந்த டயத்துக்குள்ள முடிக்கணும்ட்டு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு டைம் வச்சிருப்போம், அதுல பார்த்தீங்கன்னா ஒரு லேட் ஆகும், ஓகேங்களா? அதனால கவனமா கவனமா எல்லா வேலைகளும் பாருங்க. சுபகாரிய நிகழ்வுகள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு சுபகாரிய நிகழ்வு, திருமணம் சம்பந்தமான விஷயம், ஆஹ் அப்படின்னா வந்து ஒரு வீடு சம்பந்தமான விஷயம், இப்படி சுபகாரிய நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மகரம், நண்பர்களால் சில சிக்கல்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது, சரிங்களா? நண்பர்கள் மூலமாக தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலியில வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல இருந்து ஒரு அமௌண்ட் ஒன்று கொடுத்துருப்போம், அது இந்த டயத்துக்குள்ள கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க, அது அவங்களுக்கு லேட் ஆகும். அதன் மூலமாக நம்ம ஃபேமிலியில ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்று உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்திராசம் இருக்கிறதுனால உத்திராட நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கும்பம், நண்பர்களுக்காக உதவிகளும் தொழில் தொடர்பான கடன்களும் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. உங்களுடைய நண்பர்களுக்கு அவங்க என்னென்ன உதவிகள், பலவிதமான உதவிகள் கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபேமிலி சம்பந்தமாக வந்து ஒரு சின்ன ஒரு கடன் வேணும், அப்படி இல்லைன்னா வந்து ஃபேமிலிக்கு வந்து இந்த பொருள் வாங்கணும், அது சார்ந்த ஒரு உதவிகள் எல்லாம் பண்ணுவீங்க நண்பர்களுக்கு. இல்லை அவங்க ஒரு ஷாப்பிங் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களையும் கூப்பிடுவாங்க, வாமா நீங்க நீங்களும் வாங்க, நீங்களும் வந்து வந்து இதை மாரி வந்து இந்த இதெல்லாம் வந்து செலக்ட் பண்ண போறேன், கொஞ்சம் ஓரளவு நீங்களும் வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அந்த உதவிகள் எல்லாம் பண்ணுவீங்க. தொழில் தொடர்பான ஒரு கடன்கள் இருக்குங்க, சரிங்களா? தொழில் தொடர்பாக ஒரு கடன் வந்து இன்னைக்கு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், வேலை வாய்ப்பு அமையும். எதிரிகளால் பிரச்சனைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. வேலை தேடிக்கிறவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு அமையக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகின்றது. உங்களுடைய எதிரிகள் மூலமாக சில பிரச்சனைகள் வரக்கூடிய நாளாகவும் அமைகின்றது. வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப கவனமா கேர் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் இருந்தாலும் சரிதான் கமெண்ட்ல போடுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.